முக்கிழுவைன்னு சொல்லக்கூடிய கிழுவை. இது அடுக்கு வில்வம், எல்லாருமே பார்த்துருப்போம். இது இப்போ ரீசெண்டாக கிடைக்கக்கூடிய அடுக்கு வில்வம். அடுத்ததாக இருக்கக்கூடியது விழா இலை, கருவிலம்னு சொல்லக்கூடியது வில்வம் கூவிலம், இது கருவிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விழா இலை. அடுத்தது வந்து நொச்சி, ஐவிலை நொச்சி, மா விலங்கம். இதை பற்றி தனியாக ஆல்ரெடி போஸ்ட் போட்டிருப்பேன் இந்த ரெண்டு புஷ்பங்களை பற்றியும். அது கூடவே வந்து கிருஷ்ண துளசியும் வெண் துளசியும் வச்சுருக்கேன். சிவபூஜைக்கு துளசி சோமவாரத்தில் ரொம்பவே விசேஷம், நிறைய பேர் பயன்படுத்துறதில்ல. ஆகமத்திலே சொல்லப்பட்டதில் சோமவாரத்துக்கான பத்திரங்கள் வந்து துளசி தான், துழாயின்னு சொல்லக்கூடிய துளசி. அடுத்தது திருநீற்று பச்சிலை, தேவதாரு இலை, வெண் மருதாணி பூ, சகப்பு மருதாணி பூ. இப்போதைக்கு இந்த ஒரு பகுதி வந்து இப்போ சிவபூஜைக்காக எடுத்திருக்கோம். திருச்சிற்றம்பலம். அடுத்து.